எத்தனை பேர் போன வாரத்துல ஒரு வாரத்துல கசப்பும் துவர்ப்புமான உணவுகளை தினசரி சாப்பிட்டிருப்போம்? இருக்காது. அது என்ன சார் kasappu புரியுது, துவர்ப்புன்னு சொல்றீங்களா, அது என்னதுன்னு பல பேருக்குள்ள கேள்வி ஓடிட்டு இருக்கும். பல பேருக்கு துவர்ப்புங்கிற சுவையே மறந்து போச்சு. வாழைப்பூ, வாழைத்தண்டு, நெல்லிக்காய் இதுல எல்லாம் இருக்கிறது தான் thuvarppu. நாக்கில் விறுவிறுன்னு இருக்கணும் அது சாப்பிடும் போது. அந்த thuvarppu சுவையிலையும் kasappu சுவையிலையும் தான் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. ஏன் paavakai கொண்டாடுறோம்? அதனுடைய kasappu சுவை. ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம எல்லாம் சர்க்கரை இது காய்ச்சலுக்கு பயன்படுத்துகிற நிலவேம்பு குடிநீர் சர்க்கரைக்கும் மிகச்சிறப்பானது. நிலவேம்பு ஈரல் நோய்களுக்கும் சர்க்கரை நோய்க்கும் பயன்படுதுன்னு பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு. காரணம் அதுல இருக்கக்கூடிய அதீத kasappu. சித்த மருத்துவத்துல ஆயுர்வேதத்துல பஞ்சதிக்தம் அப்படிம்பாங்க. பஞ்சதிக்த கிருதம்னு ஆயுர்வேதத்துல சொல்லுவான். நாங்கள் ஐந்து விதமான கசப்புகளை பயன்படுத்துவோம். அது என்னன்னா கருவேப்பிலையில இந்த கருவேப்பிலை, வேப்பிலை, நிலவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, அஞ்சு கசப்பும் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடியது பல ஆய்வுகள் சொல்லியிருக்கு. அப்ப நம்ம உணவுல தினசரி ஏதாவது kasappu சுவை உள்ள உணவு இருக்கும், இருக்கணும். சர்க்கரை கட்டுப்படணும்னு நினைச்சா தினம் ஏதோ ஒரு kasappu. சார் தினம் paavakai சாப்பிட முடியுமா? வேண்டாம். ஒரு நாள் வெந்தயப்பொடி சாப்பிடுங்க, ஒரு நாள் கருவேப்பிலை துவையல் அரைச்சிக்கோங்க, ஒரு நாள் சுண்டைக்காய் வற்றல் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு நாள் சுண்டைக்காய் குழம்பு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா அந்த kasappu அன்றைய தேதியில ஒரு சர்க்கரையை கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்யும். சார் எங்க வீட்டுல பாவக்காயில தான் சார் கண்டிப்பா செய்வாங்க. ஆனா paavakai அமிர்தமா இருக்கும் எங்க வீட்டுல. paavakai நல்லா எண்ணெயில வதக்கி கொஞ்சம் வெல்லத்தை போட்டு தேனை போட்டு paavakai paavakai மாதிரியே இருக்காது சார் அப்படின்னு சொல்ற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. பயங்கர முட்டா பையன் அவன். paavakai கசப்பா இருக்கணும், பொரியல் கசப்பா தான் இருக்கணும். அதுல போய் வெல்லத்தை போட்டு அதுல போய் எண்ணெயில பொரிச்சு அதனுடைய சுவை மட்டுமல்ல அதனுடைய மருத்துவ குணத்தையே இழந்துருவோம். வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி பாட்டில வச்சு நம்மளுடைய சாப்பிட்ற இடத்துல வச்சிடணும். அரை அரை ஸ்பூன் இருக்கிற தானியங்கள்ல இருக்கிற ஸ்பைசஸ்லயே vendhayam மட்டும்தான் மிக மிக ஆகச்சிறப்பு. வெந்தயத்துல வந்து கரையும் நாரும் இருக்கு, கரையாத நாரும் இருக்கு. Soluble fibre, insoluble fibre. Soluble fibre இதயத்துல மாரடைப்பு வராமல் தடுக்கும். இன்சாலிபிள் ஃபைபர் மலத்தை தள்ளும், குடலுக்குள்ள போய் நீரை பூரா உறிஞ்சி வெளியே தள்ளிடும். பல சர்க்கரை நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் மிகப்பெரிய பிரச்சனை. கேஸ்ட்ரோ பேரசிஸ்பாங்க. எதையாவது போட்டால் தான் சார் போகும். நான் டல்கோலாக்ஸ் போடவா, டுஃபலாக் போடவா, இல்லைன்னா வந்து பொன்னாவரையை சாப்பிடவா, நிலவாகையை சாப்பிடவா, காயம் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். பல டயபெட்டிக் பீப்புள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா ஃபைபர் இல்லை. தினம் vendhayam பத்து கிராம் எடுத்துக்கொண்டிருந்தா கசப்பும் கிடைக்கும், மலமும் வெளியே நல்லா ஃப்ரீயா போகும். நண்பர்களே, முதலில் ஆறு சுவையில கசப்பும் துவர்ப்பும் நமக்கு உணவுல ஏதாவது ஒரு ஃபார்ம்ல இருந்து கொண்டே இருக்கான்னு பார்த்துக்கொள்ளணும்.